السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய மகத்தான கிருபையினால் சுபுஹ் தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல எண்ணத்திலே இந்த நேரத்தை ஒதுக்கி நாமெல்லாம் இங்கு அமர்ந்திருக்கின்றோம். இந்த அருமையான வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தந்த வல்லநாயன் அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக இந்த சிறிய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, கடந்த நாட்களில் திருமறை குர்ஆனுடைய சிறப்புகளையும் மகத்துவத்தையும் நாம் தொடர்ச்சியாக பார்த்து வந்தோம். அந்த வரிசையிலே இன்று நாம் சில சிறப்புகளை, திருக்குர்ஆனுடைய சிறப்புகளை பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருக்குர்ஆன் குறித்து தன்னுடைய திருமறை குர்ஆன்ல பல இடங்களில் அதனுடைய மகத்துவத்தை குறித்து நமக்கு சொல்லி காட்டுகின்றான். அதையெல்லாம் உணர்ந்து திருக்குர்ஆனை தொட்டு வாசிக்கக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். உண்மையிலேயே இந்த திருக்குர்ஆனை ஒருவர் சரியான மாதிரிக்கு கையாள்வாரானால் கண்டிப்பாக அந்த திருக்குர்ஆன் அவரை வழி நடத்தும். ஒரு காலம் அவர் என்ன செய்ய மாட்டார், வழிகட்டுக்கு செல்ல மாட்டார். அப்ப அந்த அடிப்படையில் நாம் திருக்குர்ஆனுடைய சிறப்புகளை உணர்ந்து அதோடு அதிகமான தொடர்பு உடையவர்களாக நாம் இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி முஸ்லீம்ல 5231 செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நல்ல கவனமா கேளுங்க. அந்த ஒவ்வொரு வார்த்தையுமே, ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒவ்வொரு வரிகளுமே ரொம்ப முக்கியமானது.
ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது சொல்றாங்க, யார் இம்மையில் ஒரு இறை நம்பிக்கையாளரின் துன்பங்களில் ஒன்றை அகற்றுகிறாரோ, உலகத்துல வாழும் பொழுது ஒரு மோமினுடைய துன்பத்தை நீக்குகிறாரோ, அவருடைய மறுமை துன்பங்களில் ஒன்றை அல்லாஹ் அகற்றி விடுகின்றான். இவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உலகத்துல யாராவது கஷ்டப்படுறாங்க, சிரமப்படுறாங்கன்னா அந்த துன்பத்தை, அதுவும் குறிப்பா இறை நம்பிக்கையாளர்கள், அது இறை நம்பிக்கையாளர் மட்டும் இல்லை, இறை நம்பிக்கையாளர் இல்லாமல் இருந்தாலும் அவங்களுக்கும் நாம நன்மை செய்யணும், அவங்களுக்கும் நம்ம துன்பத்தை நீக்கணும், அதுக்கும் நன்மை இருக்கு. இந்த இடத்துல ரசூலுல்லாஹ் இப்படி சொல்லி காட்டுறாங்க, ஒரு முஃமினுடைய துன்பங்களை ஒருவர் அகற்றினால் அவருடைய துன்பத்தை ஒன்றை அல்லாஹ் என்ன செய்றான், மறுமையில் அகற்றி விடுகிறான். அடுத்து சொல்றாங்க ரசூலுல்லாஹ், யார் சிரமப்படுவோருக்கு உதவி செய்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் உதவி செய்கிறான். நல்ல கவனமா கேட்கணும். சிரமப்படுவோருக்கு யார் உதவி செய்கிறாங்களோ அவங்களுக்கு உலகத்திலேயே அல்லாஹ் உதவி செய்வான், மறுமையிலும் அல்லாஹ் என்ன செய்வான், உதவி செய்கிறான். அடுத்து சொல்றாங்க ரசூலுல்லாஹ், யார் ஒரு முஸ்லிமுடைய குறையை மறைக்கிறாரோ, யார் ஒரு முஸ்லிமுடைய குறைகளை மறைக்கிறாரோ அவருடைய குறைகளை அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் மறைக்கிறான். ஒரு முஸ்லிமுடைய குறையை நாம மறைச்சோம் சொன்னா நம்முடைய குறையை அல்லாஹ் என்ன செய்றான், இந்த உலகத்திலும் மறைக்கிறான், மறுமையிலும் அல்லாஹ் மறைக்கிறான் சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் தொடர்ந்து சொல்றாங்க, அடியான் தன் சகோதரன் ஒருவனுக்கு உதவி கொண்டிருக்கும் வரை அந்த அடியானுக்கு அல்லாஹ் உதவி செய்து கொண்டிருக்கிறான். ஒவ்வொரு வார்த்தையும் பாருங்களேன். நீங்க பிறருக்கு உதவி செஞ்சீங்கன்னா அல்லாஹ் உங்களுக்கு என்ன செய்வான், உதவி செய்வான். பிறருடைய குறையை நீங்கள் மறைத்தீர்கள் சொன்னால் அல்லாஹ் என்ன செய்வான், உங்களுடைய குறையை மறைக்குவான். ஒருவருக்கு நீங்கள் உதவி செய்து கொண்டே இருக்கிறீர்கள், அல்லாஹ் உங்களுக்கு என்ன செய்வான், உதவி செய்து கொண்டே இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. யார் கல்வியை தேடி ஒரு பாதையில் நடக்கிறாரோ அவருக்கு அதன் மூலம் சொர்க்கத்திற்கு செல்லும் பாதையை அல்லாஹ் லேசாக்குகிறான். மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்கு, நல்லதை அறிவதற்கு நாம் ஒரு பாதையில சென்றோம் வைங்களேன், அவர் செல்லக்கூடிய பாதை என்ன பாதை, சொர்க்கத்துக்கு போகக்கூடிய பாதை அப்படின்ட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இதெல்லாம் சொல்லிட்டு இறுதியா சொல்றாங்க, இறை இல்லங்களில், பள்ளிவாசல்களில் ஒன்றில் மக்களில் ஒன்று கூடி அல்லாஹ்வுடைய வேதத்தை ஓதிக்கொண்டும் அதை ஒருவருக்கு ஒருவர் படித்துக் கொடுத்து கொண்டும் இருந்தால் அவர்கள் மீது சலாம் இறங்குகிறது, அமைதி இறங்குகிறது.
இப்ப பள்ளிவாசல் நம்ம குர்ஆனை ஓதுறோமா இல்லையா? குர்ஆனை ஓதுறோம், ஒருவருக்கு ஒரு படித்து கொண்டிருக்கிறோம். இப்ப நீங்க ஒரு வசனத்தை படிக்கிறீங்க, நான் ஒரு வசனத்தை படிக்கிறேன். நீங்க ஒரு வசனத்துக்கு விளக்க சொல்றீங்க, நான் ஒரு வசனத்துக்கு விளக்க சொல்றேன். இது மாதிரி இறை இல்லங்கள்ல ஒன்று கூடி நீங்கள் செய்தீர்கள் சொன்னால் உங்களுக்கு அல்லாஹ்வுடைய அமைதி இறங்கி கொண்டிருக்கிறது சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவர்களை இறையருள் போர்த்தி கொள்கிறது, அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய அருள் போர்வையாக போர்த்தி கொள்கிறது. அவர்களை வானவர்கள் சூழ்ந்து கொள்கிறார்கள், அவர்களை வானவர்கள் சூழ்ந்து கொள்கின்றார்கள். மேலும் அல்லாஹ் அது மாதிரி ஓதிட்டு இருக்கிறாங்களா இல்லையா, அந்த கூட்டத்தை குறித்து தம்மிடம் இருப்போரில் பெருமையாக பேசிக்கொள்கிறான். யாரு பள்ளிவாசல்ல கூடி வேற வேற விஷயங்கள் பேசாம அடுத்தவர்களை பத்தி பேசிட்டு இருக்கிறாம திருமறை குரானை பத்தி பேசிக்கிட்டோம், அதை ஓதிக்கிட்டோம், அதை கற்றுக் கொடுத்து கொண்டோம், ஒருவருக்கு ஒருவர் வாசித்து காட்டிக் கொண்டும் இருந்தால் அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய அருள் இறங்குகிறது, அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய அமைதி இறங்குகிறது, அவர்களை வானவர்கள் சூழ்ந்து கொள்கிறார்கள். அது மட்டுமில்ல, அல்லாஹ் தன்னிடம் இருப்போரை, யார் தம்மிடம் இருப்போம்னா யாரு? மலக்குமார்கள். அவங்ககிட்ட அல்லாஹ் பேசுவானோ, நம்மளை அவங்கள பத்தி அல்லாஹ் பெருமையா பேசுவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி சஹீஹ் முஸ்லிம்ல 5000 எத்தனை சொல்லுங்க 231, 5231 செய்தியாக பதிவு செய்யப்பட்டது. இது ஒரு சிறப்பு. எவ்வளவு பெரிய சிறப்பு பார்த்தீங்களா? இன்னொரு செய்தியை பார்க்கிறோம். இது உக்பா பின் ஆமீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் அவர் சொல்றாரு, நாங்கெல்லாம் மஸ்ஜித் நபவியுடைய திண்ணையில உட்கார்ந்துட்டு இருந்தோம். நாங்கெல்லாம் மஸ்ஜித் நபவியுடைய திண்ணையில் உட்கார்ந்து கொண்டிருந்தோம். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்தாங்க. வந்து எங்கிட்ட கேட்டாங்க. என்ன கேட்டாங்க? உங்களில் எவர் ஒவ்வொரு நாள் காலையிலும் புதுகான் அல்லது அக்கீக் என்ற சந்தைக்கு சென்று பாவம் புரியாமலும் உறவை துண்டிக்காமலும் பருத்த திமில்கள் கொண்ட இரு ஒட்டகங்களுடன் திரும்பி வருவதை விரும்புவார் அப்படின்னு கேட்கிறாங்க. நாங்கள் அனைவருமே அதை விரும்புவோம் என்று நாங்கள் சொன்னோம். இது ஒரு பெரிய காரியம். புதுகான் அல்லது அக்கீக் என்று சொல்லக்கூடிய ஒரு சந்தை இருக்குது. அந்த சந்தையில போய் என்ன பண்றாரு, ரெண்டு திமில் கொண்ட ஒட்டகங்களை வந்து வாங்கிட்டு வராரு. ஏன்னா அது பெரிய ஒரு மதிப்பு மிக்க ஒரு பொருள். யாராவது விரும்புவாரா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் அந்த மக்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்கள் அனைவரும் என்ன செய்வோம், அதை நாங்கள் விரும்புவோம் என்று அவங்க சொன்னாங்க. சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் அதுக்கு சொல்றாங்க, உங்களில் ஒருவர் காலையில் பள்ளிவாசலுக்கு புறப்பட்டு சென்று, நல்லா கவனமா கேட்கணும், உங்களில் ஒருவர் காலையில் பள்ளிவாசலுக்கு புறப்பட்டு சென்று அல்லாஹ்வின் வேதத்திலிருந்து இரு வசனங்களை கற்றுக்கொள்வது அல்லது ஓதுவது அந்த இரண்டு ஒட்டகங்களை விட சிறந்ததாகும் அப்படின்ட்டாங்க. நீ பள்ளிவாசல் காலைல போறீங்க, போய் ரெண்டு வசனத்தை என்ன செய்றீங்க, ரெண்டே வசனத்தை படிக்கிறீங்க, ரெண்டு வசனம் தான். அலிஃப் லாம் மீம் தாலிகல் கிதாபு லா ரைப ஃபீ, முடிஞ்சுது. இது எதுக்கு சமம்? ரெண்டு சிவப்பு ஒட்டகங்களுக்கு, ரெண்டு திமில்கள் கொண்ட ஒட்டகங்களை விட சிறந்தது என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. மூன்று வசனங்கள் மூன்று ஒட்டகங்களை விடவும், நான்கு நான்கு ஒட்டகங்களை விடவும், இவ்வாறு எத்தனை வசனங்கள் ஓதுகிறாரோ அத்தனை ஒட்டகங்களை விடவும் அது அவர்களுக்கு சிறந்ததா இருக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதை நம்ம பார்க்கணும். இறுதியாக சில செய்திகளுக்கு முடிச்சுக்கிறேன். அன்புக்குரியவர்களே, நம்ம குர்ஆனோடு தொடர்புல தான் வைங்களேன், குர்ஆனோடு தொடர்புல இருந்தா அந்த குர்ஆன் நம்மை எப்பொழுதுமே தௌஹீதுவாதியாக ஆக்கி கொண்டே இருக்கும். ஓரிரை கொள்கை உடையவர்களாக உங்களை அந்த குர்ஆன் மாற்றிக்கொண்டே இருக்கும். ஒரு காலம் என்ன செய்யாத, உங்களை வழி தவறு செய்யாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். சூரத்துல் ஆலு இம்ரான் 79வது வசனம். ஆலு இம்ரான்ல 79வது வசனம். வலாக்கின் கூனு ரப்பானியீன பிமா குன்தும் துஅல்லிமூனல் கிதாப வ பிமா குன்தும் தத்ருசூன். அல்லாஹ் சொல்றான், வேதத்தை நீங்கள் கற்றுக் கொடுப்பவராக இருப்பதாலும், இந்த வேதத்தை என்ன செய்றீங்க, பிறருக்கு கற்றுக் கொடுக்கிறீர்கள். வேதத்தை நீங்கள் கற்றுக் கொடுப்போராக இருப்பதாலும் அதை வாசித்துக் கொண்டிருப்பதாலும், அதை படிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க, எந்த ஒரு தடையுமே இல்லை, தொடர்ச்சியா நீங்க கற்றுக் கொடுத்துட்டு இருக்கிறீங்க, தொடர்ச்சியா நீங்கள் வாசித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இப்படி கற்றுக் கொடுப்போராக இருப்பதாலும் வாசித்துக் கொண்டிருப்பதாலும் இறைவனுக்கு உரியோராக நீங்கள் ஆகிவிடுவீர்கள் என்றே நபி கூறுவார். இறைவனுக்குரியோராக, அல்லாஹுக்குரியோராக நீங்கள் ஆகிவிடுவீர்கள். நீங்க ஒரு காலம் என்ன செய்ய மாட்டீங்க, அல்லாஹ்வுக்கு மாற்றமா நீங்க செய்யவே மாட்டீங்க என்றுதான் நபி கூறுவார் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். நபி என்ன சொல்லுவாங்களா, நீங்க குர்ஆனை படிங்க, குர்ஆனை ஓதிக்கிட்டே இருங்க, குர்ஆனை பிறருக்கு கற்றுக் கொடுத்து கொண்டே இருங்க. இப்படி இருந்தீங்கன்னு சொன்னா நீங்கள் இறைவனுக்குரியோராக நீங்கள் ஆகிவிடுவீர்கள் என்றுதான் நபி கூறுவார் என்று என்ன செய்யலாம் சொல்லி காட்டுறான். அன்புக்குரியவர்களே, அப்படிப்பட்ட மகத்தான நன்மை தீமை பிரித்து காட்டக்கூடிய தெளிவான சான்றாக இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மனித சமுதாயத்துக்கும் நேர்வழி காட்டியா இருக்கக்கூடிய இந்த திருக்குர்ஆனோடு நாம் அதிகமான தொடர்பு நாம் இருக்கணும். கொஞ்சம் கூட அதிலிருந்து தொடர்பை என்ன செஞ்சக்கூடாது, துண்டித்து விடக்கூடாது. தொடர்பை நாம் துண்டித்து விட்டோம் என்று சொன்னால் ட்ராக் மாறி போயிடும். அல்லாஹ் காப்பாற்றணும். இதை உணர்ந்து செயல்படக்கூடிய நன்மக்களாக நாம் இருப்போம். படிச்சுக்கிட்டே இருப்போம் குரானை. எனி டைம் சலிப்பு வருமாங்க? எப்பமா சலிப்பு வந்து பார்த்துக்கிறீங்களா? குரானை ஓதும் போது யாருக்கா சலிப்பு வருமா? உள்ள உளுந்துருவோங்க. இந்த குரானையா நாம படிக்காம இருந்தோம் என்று ஒவ்வொருவரும் நினைக்கக்கூடிய அளவுக்குத்தான் திருக்குரானுடைய ஒவ்வொரு வசனம் இருக்கிறது. இதை உணர்ந்து கொண்டு இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையின் எல்லையின் வரைக்கும் குரானோடு அதிகமான தொடர்புடைய நன்மக்களாக நாம் இருப்போம். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களையும் என்னையும் நம்முடைய குடும்பத்தவர்கள் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.